இதற்கு முந்தைய எபிசோடில் நாம் என்ன பார்த்தோம் என்றால், வழிபாட்டு இசையில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று அருட்தந்தையர்கள் கூறுவதை பின்பற்றுவதா அல்லது அந்த ஆபத்தான பாடல்களை பாடாதீர்கள் என்று போப்பாண்டவராகிய திருத்தந்தை கூறுவதை பின்தொடர்வதா என்ற கேள்வியை பார்த்தோம். இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் திருத்தந்தை கொடுக்கும் விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். அதுபோன்று பார்த்தபொழுது எவ்வாறு அருங்கொடை பாடல்கள் தூய ஆவியால் தூண்டப்படாத பாடல்களாக இருக்கின்றன என்பதற்கு திருத்தந்தை கொடுத்த விளக்கத்தை பார்த்தோம். இப்போதோ இரண்டாவது அபாயகரமான பாடல்கள் குறித்தும் மூன்றாவது அபாயகரமான பாடல்கள் குறித்தும் இந்த இரண்டாவது எபிசோடில் பார்ப்போம். அபாயகரமான பாடல்களில் உள்ள இரண்டாவது வகை பாடல்கள் திருவிவிலிய அடிப்படை இல்லாத பாடல்கள். இரண்டாவது வகை என்பது ஆன்மீக ஒளி இருக்கும், ஆனால் திருவிவிலிய அடிப்படை இல்லாத பாடல்கள். ஆன்மீக ஒளி கொண்ட ஆனால் உறுதியான திருவிவிலிய அடிப்படை இல்லாத பாடல்கள் இந்த வகையில் அடங்கும். இவை திருவிவிலியத்தில் இல்லாத தெளிவற்ற ஆன்மீக மொழி, பிரபலமான கிறிஸ்தவ சொற்றொடர்கள் அல்லது உணர்ச்சி பூர்வமான அறிவிப்புகளை கொண்டிருக்கும். கொலோசையர் மூன்று பதினாறில் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக, முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் வழிபாட்டு பாடல் என்பது நம் உள்ளத்தில் நிறைவாக குடியிருக்கும் கிறிஸ்துவின் வார்த்தையுடன் இணைந்து அவரது உறவு பெறுவதற்கான சரியான வழிபாட்டை நேரடியாக இணைக்க வேண்டும். திருவிவிலிய அடிப்படையிலான வழிபாடு மீட்கவல்ல திருவிவிலிய உண்மைக்கான சத்தியத்தின் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இதில் திருப்பாடல்கள் என்பது நமக்கு மிக தெளிவான மாதிரியை வழங்குகின்றன. அவை கடவுளின் இயல்பு, குணம் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை முழுமையாக திருவிவிலிய அடிப்படையில் விளக்குகின்றன. ஆனால் இன்று திருச்சபையின் பல பாடல்களில் சர்ச்சைக்குரிய இறையியல் உள்ளது. சில பாடல்கள் கடவுளின் அன்பை மட்டுமே வலியுறுத்துகின்றன. அதே சமயம் அவருடைய தூய்மை தன்மையையும் மீட்புக்கு வழிகாட்டும் நீதியையும் முழுமையாக புறக்கணிக்கின்றன. மீட்புக்கு உதவாத வேறு சில தனிப்பட்ட ஆசீர்வாதங்களில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றன. அதே சமயம் மீட்புக்கு உதவும் தியாகத்தையும் சீடத்துவத்தின் விலையையும் புறக்கணிக்கின்றன. இங்கேதான் அது ஆன்மாவின் வாழ்வுக்கு ஆபத்தானதாக மாறுகிறது. சில வழிபாட்டு பாடல்களில் அறியப்படாத மொழிகளில் உள்ள மர்மமான கோஷங்கள் அல்லது சொற்றொடர்கள் அவற்றின் மீட்கவல்ல புரிதலை விளக்காமலேயே சேர்க்கப்பட்டுள்ளன.
அவர்கள் யாராலும் புரிந்து கொள்ளாத வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லத் தொடங்குகிறார்கள். நீங்கள் மீட்கவல்ல புரிதலின் அர்த்தம் தெரியாத ஒன்றை பாடுவது ஆன்மீக ரீதியில் மிகவும் ஆபத்தானது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்தில், இந்நிலையில் நான் செய்ய வேண்டியதென்ன? உறவு தரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உறவு கேட்கும் இறைவேண்டல் செய்வேன். மீட்பு எப்படி கிடைக்கும் என்ற புரிதலோடும் இறைவேண்டல் செய்வேன். உறவு தரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்பாடல் பாடுவேன். மீட்பு எப்படி கிடைக்கும் என்ற புரிதலோடும் திருப்பாடல் பாடுவேன் என்று கூறப்பட்டுள்ளது. சில மதங்களில் கோஷமிடுவது சாண்டிங் என்பது வேறொரு உறவு தராத ஆன்மீக உலகங்களுக்குள் நுழைவதற்கான ஒரு ஆபத்தான வழி ஆகும். கத்தோலிக்கர்கள் மீட்பு எப்படி கிடைக்கும் என்று வெளிப்படுத்தி அறியப்படாத அர்த்தங்கள் கொண்ட பாடல்களை அறிமுகப்படுத்தும் போது நாம் நம்மை மீட்பை இழக்கச் செய்யும் ஆன்மீக வஞ்சகத்திற்கு திறந்து விடுகிறோம். பண்டைய எபிரேயர்கள் தாங்கள் பாடும் விஷயங்களில் கவனமாக இருந்தனர். ஏனெனில் கடவுளின் பிரசன்னத்தில் ஒரு விஷயத்தை அறிவிப்பது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருந்தனர். எனவே வழிபாட்டில் ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானது என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அபாயகரமான பாடல்களில் உள்ள மூன்றாவது வகை பாடல்களை பார்ப்போம். மூன்றாவது வகை, திருவிவிலிய வரிகள் இருந்தாலும் மற்ற நம்பிக்கைகளின் தாக்கங்கள் கொண்ட பாடல்கள். திருவிவிலிய வரிகள் இருந்தும் உலகியல் ஆன்மீக தாக்கங்களை கொண்ட இசைக்கு அமைக்கப்பட்ட பாடல்களை உள்ளடக்கியது இந்த மூன்றாவது வகை. மீட்புக்கு தேவைப்படும் நிலைகளில் ஒலி என்பது அதனுடன் இணைந்த வரிகளை தாண்டி நம் மீட்பை கொடுக்கவும் கெடுக்கவும் சக்தி வாய்ந்தது. அதாவது இதை குறித்து கவனமாக இல்லாமல் பாடும் பொழுது அந்த பாடல்களை கடவுள் ஒரு ஜபமாக பார்க்காமல் இரைச்சலிடும் ஒலியாக பார்க்கிறார். இதைதான் ஆமோஸ் பின்வருமாறு கூறுகிறார். ஆமோஸ் ஐந்து இருபத்தி மூன்றில், என் முன்னிலையில் நீங்கள் இரைச்சலிட்டு பாடும் பாடல்களை நிறுத்துங்கள், உங்கள் இசைக்கருவிகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் என்று கூறுகிறார். இங்கே கடவுள் இஸ்ரவேலரின் வழிபாட்டை அதன் வரிகள் தவறாக இருந்ததால் நிராகரிக்கவில்லை. மாறாக அந்த இசையின் பின்னணியில் இருந்த மீட்புக்கு தேவைப்படும் நிலை கெட்டுப்போனதால் நிராகரித்தார். இரைச்சல் என்பதற்கான எபிரேய சொல் என்பது குழப்பமான தள்ளாடும் ஒலி கொண்ட இசையை குறிக்கிறது. இது அதன் புனிதமான தனித்துவத்தை இழந்துவிட்டது என்பதற்கான பொருளாகும்.
இன்று பல தேவாலயங்கள் மீட்புக்கு உதவாத இசை பாணிகளை எடுத்து கிறிஸ்தவ வரிகளை சேர்த்தால் அது இசையின் மீட்புக்கு உதவா தன்மையை உதவும் தன்மையாக மாற்றிவிடும் என்று அப்பாவித்தனமாக நம்புகின்றன. ஆனால் சில தாளங்கள், ராகங்கள் மற்றும் குரல் நுட்பங்கள் மீட்புக்கு உதவாத ஞான சூழலில் அல்லது மறைஞான சூழலில் ஒக்கல்டிக் கான்டெக்ஸ்ட் குறிப்பாக உருவாக்கப்பட்டவை. இந்த உண்மையை கவனமாக கேளுங்கள். சில தாள வடிவங்கள் மற்றும் ராகங்கள் ஊனியல்பு உணர்வுகளை தூண்டுவதற்காகவே குறிப்பாக உருவாக்கப்பட்டன. இந்த இசை வடிவங்களில் இயேசுவை பற்றிய வரிகளை சேர்ப்பது என்பதால் அவற்றின் மீட்புக்கு உதவும் விளைவை சுத்திகரிக்காது. தாவீது அரசன் வெறும் திறமையான கலைஞர்களை மட்டும் இசையமைக்க நியமிக்காமல் தீர்க்க தரிசன ரீதியாக உணர்திறன் கொண்ட இசைக்கலைஞர்களைத்தான் நியமித்தார். சில இசை முறைகள்தான் வழிபாட்டிற்கு ஏற்றவை, மற்றவை அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருந்தனர். இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு பதினேழில், எனவே அவர்கள் நடுவிலிருந்து வெளியேறுங்கள், அவர்களை விட்டு பிரிந்து செல்லுங்கள் என்கிறார் ஆண்டவர். தீட்டானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். தேவாலய இசை மற்றும் பாடல்கள் அதன் வரிகளைத் தவிர மீட்க உதவாத நிலையில் இசையிலிருந்து வேறுபடுத்த முடியாததாக மாறும்போது அது உண்மையான மீட்புக்கு உதவும் வழிபாட்டிற்குரிய தனித்துவமான தன்மையை இழந்துவிடுகிறது. காதோஷ் என்ற எபிரேய கருத்து பரிசுத்தம் என்பதை மட்டுமல்லாமல் தனித்துவமானது மற்றும் வேறுபட்டது என்றும் பொருள் கொள்கிறது. இதுவே திருத்தந்தை கூறும் மூன்றாவது வகை ஆபத்தாகும்.